Hi friends, welcome to SandhyaPrakash's Lifestyle Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் தச்சு முடித்த ரவுண்ட் நெக் ப்ளவுஸில் கேன்வாஸ் வச்சு இந்த ப்ளவுஸ் டிசைன் நான் எப்படி ஸ்டிச் பண்ணேன் அப்படின்றது தான் இன்றைக்கி வீடியோவாக கொடுத்துருக்கேன். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா லாஸ்ட்டாக நான் கொடுத்துருந்த நியூ இயர் விலாகை போய் செக் பண்ணி பாருங்கள். அது நியூ இயர்லேருந்து ஸ்டிச் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஒரு ரெசல்யூஷன் எடுத்திருக்கேன். ரெசல்யூஷன் எடுத்தால் மட்டும் பத்தாது, அதை செயல்படுத்தணும் இல்லைங்களா? அதனால் இந்த இயரில் நான் ஸ்டிச் பண்ணுறது எல்லாமே வீடியோவாக கொடுத்துட்ருக்கேன். இந்த பிளவுஸ் கட்டிங் வீடியோ ஆல்ரெடி நம்ம சேனலில் கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக போய் செக் பண்ணி பாருங்கள். டிஸ்கிரிப்ஷனில் நான் லிங்க் கொடுக்குறேன். ஓகே, ரொம்ப லேட் பண்ணாமல் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் சைடு ஜாயின் பண்ணாதுக்கு முன்னாடியே அந்த ரவுண்ட் நெக்கில் டிசைன் பண்ணலாம் டிசைட் பண்ணிட்டேன். ஓகே, அப்படியே நாலாக மடித்து போட்டுக்கலாம். எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா அளவு எடுக்கிறதுக்காக. அதாவது பேக் ஹைட்டு ஃபுல்லாக எவ்வளோ வருது அப்படின்னு சொல்லி பேக் ஹைட் அளவு எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஷோல்டர் அகலம், அந்த ஷோல்டர் கிட்ட மட்டும் எவ்வளோ அகலம் இருக்குது அப்படின்றத அளவு எடுத்துக்கிட்டேன். இந்த ரெண்டு அளவு மட்டும்தான் ப்ளவுஸில் எடுத்திருக்கேன். ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கேன்வாஸில் இந்த அளவுகள் வச்சு எப்படி கட் பண்ணுறேன், என்ன டிசைன் பண்ணுறேன் அப்படின்றத பார்க்கலாம். இப்போ கேன்வாஸ் பார்த்தீங்கன்னா டபுள் சைடு வேணும். அதாவது ரெண்டு சைடு வைக்கிறதுனால ரெண்டு கேன்வாஸ் வேணுன்றதுனால டபுளாக போட்டுக்கிட்டேன். அதில் நம்ம எடுத்த அளவை அப்படியே அந்த லென்த்து அப்படியே மார்க் பண்ணிக்கிட்டேன். அகலமும் அதே மாதிரி அந்த ஷோல்டர் கிட்ட எடுத்தோம் இல்லைங்களா, அந்த அகலமும் அப்படியே மார்க் பண்ணிக்கிட்டேன். அதாவது ஸ்டிச்சிங்க்கு அதுக்கு இதுக்குன்னு எதுக்குமே வந்து அளவு சேர்க்கலை, அப்படியே மார்க் பண்ணி அப்படியே ஒரு லைன் போட்டுக்கலாம். ஏன்னா லைன் போடும்போது பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த ஸ்ட்ரெயிட்டாக வர்றது, கோணையாக வர்றது இதெல்லாம் வந்து வராது, கரெக்டாக ஸ்ட்ரெயிட்டாக வரும் ஸ்டிச்சிங்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த எடுத்த அளவுகளில் இருந்து அதுக்கப்புறமா ஒரு இன்ச்சுக்கு எக்ஸ்ட்ராவாக மார்க் பண்ணியிருக்கேன். இது எதுக்கு அப்படின்னா அந்த ஸ்கேலப் ரவுண்டு போடுறதுக்காக. காயின் எடுத்தேங்க, அந்த காயினில் வந்து ரொம்ப குட்டியாக இருந்துச்சு, அதனால் இந்த மூடி யூஸ் பண்ணி அந்த ரவுண்டு போடுறதுக்கு யூஸ் பண்ணிக்கிட்டேன் மூடியை. அந்த ரவுண்டெல்லாம் போட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறமா ஒரு ஆஃப் இன்ச்சுக்கு மார்க் பண்ணி அதையும் லைன் போட்டுக்கிட்டேன். அதுதான் பார்த்தீங்கன்னா ஸ்டிச்சிங்காக. ஓகே, அந்த ஆஃப் இன்ச் எக்ஸ்ட்ராவாக மார்க் பண்ண பார்த்தீங்களா, அந்த லைனில் கட் பண்ணிக்கலாம். மேலே வந்து சேம் எடுத்த அளவு அதுலேயே கட் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ கட் பண்ணிட்டா ரெண்டு பீஸ் நமக்கு வேணும், ரெண்டு சைடு வைக்கிறதுனால. டிசைன் நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன், அந்த ப்ளவுஸில் இருக்கிற டிசைனு. நம்ம ரெண்டு சைடுக்கு ரெண்டு பீஸ் வேணுன்றதுனால இன்னொரு கேன்வாஸ்லேயும் அதே மாதிரி டிராயிங் பண்ணிக்கலாம். அதாவது அதோட அச்சே அந்த லைன் இருக்கும் தெரியும், கீழே இருக்கிற கேன்வாஸில் இருக்கிற அச்சில் இருக்கிற லைனை அப்படியே போட்டுட்டு அந்த ஸ்கேலப் மட்டும் அந்த ரவுண்டு மூடியை வச்சு போட்டுக்கிட்டேன். ஓகே, இப்போ இந்த ஸ்கே கேன்வாஸை வந்து மெயின் கிளாத்தில் வச்சு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். அதாவது இந்த ஒயிட் கிளாத்தில் தான் ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா ரெட்டு பார்த்துருப்பீங்க.
இது கேன்வாஸ் வைக்க போகிற கிளாத் வந்து ஒயிட்டு, ரெண்டு டிசைன் ஒரே டிசைன் தான். ஓகே, இதில் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது கட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ராவாக கொஞ்சம் கிளாத் விட்டு கட் பண்ணிக்கணும். நாம் இன்னும் இப்போ தான் பிகினிங்கில் ஸ்டார்ட் பிகினர் ஸ்டேஜில் இருக்கோம் அப்படிங்கிறப்போ கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே கிளாத் விட்டுக்கலாம். ஒரு ஹாஃப் இன்ச்சு ஒரு இன்ச்சு சுற்றியும் எக்ஸ்ட்ரா கிளாத் விட்டு கட் பண்ணிக்கலாம். எனக்கு கிளாத் நிறையாவே இருந்துச்சுன்றதுனால நான் கொஞ்சம் நிறையாவே கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு இன்ச்சு அகலம் ரெண்டு இன்ச்சு நீளத்தில் பாக்ஸ் பாக்ஸாக சின்ன சின்ன பீஸ் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அது அந்த பீஸ் எதுக்காகனா கீழே வந்து அந்த டிசைன் இருக்கும், ஃபைனலாக பார்த்தீங்கன்னா தெரியும். இது வந்து முக்கோண சேஃபில் மடித்து அந்த பீஸ் எல்லாம் ஸ்டிச் பண்ணி எடுத்து தனியாக வச்சுட்டேன். அதாவது ரெண்டு கலர்லேயுமே அந்த பீஸ் ரெடி பண்ணி தனியாக வச்சுக்கிட்டேன். ஓகே, அது இருக்கட்டும் ஒரு பக்கமாக. இப்போ வந்து இந்த கேன்வாஸ் பீஸை வந்து ஃபஸ்ட்டு ரெடி பண்ணிக்கலாம். அது எப்படி பண்ணுறேன் அப்படின்றத க பாருங்கள். ஓகே, ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த கிளாத்தோட மெயின் கிளாத்து நல்ல பக்கம் கேன்வாஸை வச்சு அந்த ரவுண்டு ஸ்கேலப் டிசைன் போட்டோம் பார்த்தீங்களா, அந்த டிசைன்லேயே அந்த ஸ்கேலப் ரவுண்டுலேயே அப்படியே ஸ்டிச் பண்ணிட்டு வரணும். என்ன போல் பிகினிங்கில் இருக்கிறவங்களுக்கு அந்த ஸ்டிச் பண்ணுறது கொஞ்சம் சிரமமாக இருக்கும். இருந்தாலுமே கொஞ்சம் பொறுமையாக ஸ்டிச் பண்ணோம்னா நமக்கும் வருங்க. யாராக இருந்தாலுமே பொறுமையாக ஸ்டிச் பண்ணி எடுத்தோம்னா அந்த டிசைன் வந்து நமக்கு பர்ஃபெக்டாக கிடைக்கும். நானும் அதே மாதிரி தான் ரொம்பவே பொறுமையாக அந்த ஸ்கேலப் ரவுண்டு வர மாதிரி ஸ்டிச் பண்ணி எடுத்துட்டேங்க. பாருங்கள், கொஞ்சம் பொறுமையாக ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம். ஏன்னா நமக்கு பர்ஃபெக்டாக அந்த டிசைனை முடிக்கணும் அப்படின்ற மைண்ட் செட் மட்டும் இருக்கணுமே தவிர சீக்கிரம் தைக்கணும் அப்படின்றதெல்லாம் போக போக நமக்கு அதெல்லாம் நமக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்துடும் தைக்க தைக்க. ஓகே, இப்போ வந்து அது தைச்சி எடுத்துட்டு எக்ஸ்ட்ரா இருக்கிற பீஸை ஒரு ஆஃப் இன்ச்சு விட்டு கட் பண்ணிக்கலாங்க. நான் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே விட்டு கட் பண்ணிகிட்ருக்கேன். ஓகே, அப்போ க இந்த சைடு வந்து ஆஃப் இன்ச் மட்டும் விட்டு கட் பண்ணிவிட்டு அந்த பக்கமுமே ஆஃப் இன்ச் விட்டு அந்த ஸ்கேலப் ஸ்டிச்சிங் எப்படி இருக்கோ அதே சேஃப்லேயே கட் பண்ணி எடுத்துக்கணும். ஏன்னா அப்போ தான் திருப்பும்போது நமக்கு அந்த ஸ்கேலப் டிசைன் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் குட்டி குட்டி நாச் போடுறது ரொம்ப முக்கியங்க. அந்த ஜாயிண்ட் இருக்கிற இடத்துலலாம் கொஞ்சம் நல்லாவே கட் பண்ணி விட்டுக்கலாம். அந்த ஸ்டிச்சிங் வரைக்கும் கட் பண்ணணும், ஸ்டிச்சிங்கை கட் பண்ணி விட்டுறாதீங்க. குட்டி குட்டி நாச் போட்டால் தான் திரும்பி வரும்போது நம்ம திருப்பும் போது அந்த டிசைன் வந்து நமக்கு பர்ஃபெக்டாக கிடைக்கும். அதனால தான் நான் வந்து பார்த்தீங்கன்னா திருப்புறதுக்கு கொஞ்சம் பென்சிலெல்லாம் வச்சு நல்லா கொஞ்சம் ட்ரை பண்ணி திருப்பி எடுத்துட்டேன்.
முடிஞ்சால் உங்களுக்கு அயன் பாக்ஸ் வீட்டில் இருந்துச்சுன்னா அயன் பண்ணி எடுத்துக்கலாம். என்கிட்ட அயன் பாக்ஸ் கிடையாது, அதனால் திருப்பிட்டு அப்படியே ஸ்டிச் போட்டுக்கிட்டேன். இன்னும் அயன் பண்ணிவிட்டு ஸ்டிச் போட்டோம்னா இன்னும் நமக்கு ஈஸியாக இருக்கும். அயன் பண்ணும்போது பர்ஃபெக்டாக அந்த கேன்வாஸில் அது நல்லா மடிஞ்சு படிஞ்சு கொடுக்கும் அந்த டிசைனு. ஓகே, இப்போ திருப்பிட்டும் பொறுமையாக அதே மாதிரி ஸ்டிச் போட்டு எடுத்துக்கலாம் அந்த ஸ்கேலப்பை. த்ரெட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா கையோட கையோட கட் பண்ணி எடுத்துட்டோம்னா இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் தான் நம்ம மிஸ் பண்ணுவோம் பிகினிங்கில் தைக்கும் போது. த்ரெட்டெல்லாம் கையோட கட் பண்ணி எடுத்துட்டோம்னா நீட்டாக தெரியும். அந்த நீட் லுக் கொடுக்கறதே இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா த்ரெட்டு இதெல்லாம் நீட்டாக கட் பண்ணி எடுக்கிறது தாங்க. ஒன்றும் இல்லை, சின்ன சின்ன விஷயங்கள் இந்த மாதிரி நம்ம ஃபாலோ பண்ணாவே போதும். ஓகே, இப்போ எக்ஸ்ட்ரா ரொம்பவுமே எக்ஸ்ட்ரா கிளாத் விட்டுருந்தேன் இல்லைங்களா, அதனால் எக்ஸ்ட்ரா கிளாத்தெல்லாம் கட் பண்ணிவிட்டு அந்த ஃபோல்டு பண்ணுறதுக்கு ஒரு ஆஃப் இன்ச்சுலேருந்து ஒன் இன்ச் வரைக்கும் கிடைச்சா இருந்தாவே போதும் நமக்கு. ஆனால் கேன்வாஸை ஃபோல்டு பண்ணாமல் கேன்வாஸ் கரெக்டாக அந்த கேன்வாஸ் லென்த்துக்கு அந்த கிளாத்தை மட்டும்தான் நம்ம ஃபோல்ட் பண்ணணும். ஃபோல்ட் பண்ணி சுற்றியும் அடிச்சுக்கலாங்க. அந்த கார்னர் வரும்போது பார்த்தீங்கன்னா அந்த கிளாத்தை வந்து நல்லா ஸ்ட்ரைட்டாகவே அடிச்சுட்டு ஃபுல்லாகவே கட் பண்ணி எடுத்துட்டு அதுக்கப்புறமா ஸ்ட்ரைட்டாக திருப்பிட்டு ஃபோல்ட் பண்ணோம்னா அந்த கார்னர் டிசைன் நமக்கு பர்ஃபெக்டாக கிடைக்குங்க. இதுக்கு ரொம்ப ரிஸ்க் எடுக்கணும் அப்படின்றதெல்லாம் இல்லை. அந்த கார்னரில் மடித்து கொடுத்து அடிப்போம். இப்போ நெக்கில் பார்டரெல்லாம் பண்ணும்போது இதில் அப்படி தேவையில்லை, அப்படியே ஸ்ட்ரைட்டாக அடிச்சுட்டு நேராக திருப்பிட்டு இப்படியும் ஸ்ட்ரைட்டாக கரெக்டாக அந்த மடிக்கிறதுல தாங்க இருக்குது. அந்த கார்னர் வந்து கரெக்டாக வரணும். அப்படி மடித்து ஸ்ட்ரைட்டாக அடிச்சிட்டோம்னாவே நமக்கு அந்த கார்னர் கரெக்டாக வந்துடும். இந்த கார்னர்லேயும் அதே மாதிரி தான் ஸ்ட்ரைட்டாக வந்துடணும் ஸ்டிச்சிங்கு. ஃபோல்டு வந்து அதுக்கப்புறமா ஃபோல்ட் பண்ணி இந்த பக்கம் திருப்பிட்டு ஃபோல்ட் பண்ணி அடித்தாதான் நமக்கு அந்த கார்னர் டிசைன் பர்ஃபெக்டாக அமையும். ஓகே, நான் பார்த்தீங்கன்னா அங்கேயுமே கொஞ்சம் கிளாத் எக்ஸ்ட்ராவே விட்டுருக்கேன். அதனால் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஒரு ஆஃப் இன்ச் மட்டும் விட்டுட்டு கட் பண்ணி எடுத்துட்டு அந்த ஆஃப் இன்ச் மட்டுமே ஃபோல்ட் பண்ணி அப்படியே ஸ்ட்ரைட்டாக ஒரு தையல் போட்டுட்டா முடிஞ்சுதுங்க. ஒன் சைடு இந்த ஸ்கேலப் டிசைன் கம்ப்ளீட் ஆயிருச்சு. அவ்வளோதாங்க. நம்ம பார்க்குறதுக்கு ரொம்ப ரிஸ்க்காக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் ஸ்டிச் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அந்த திருப்புறது, அந்த ஸ்கேலப் அடிக்கிறதெல்லாம் கொஞ்சம் பார்த்து பொறுமையாக பண்ணோம்னா நமக்குமே பர்ஃபெக்டாக வருங்க. பிகினிங்கில் இருக்கிறவங்க பொறுமையாக பண்ணணும். முடிஞ்ச அளவுக்கு ஒரு நாள் ரெண்டு நாள் ஆனாலுமே பரவாயில்ல, பர்ஃபெக்டாக பண்ணணும் அப்படின்ற மைண்ட் செட்டில் பண்ணுங்கள். கண்டிப்பாக கான்ஃபிடெண்ட்டாக தைக்க முடியும். ஓகே, இப்போ இந்த ரெடி பண்ண அந்த கேன்வாஸ் பீஸை எடுத்துகிட்டு வந்து அப்படியே அந்த பேக் லென்த்து கரெக்டாக வச்சோம் இல்லைங்களா, அந்த ஷோல்டர் கிட்ட கரெக்டாக வச்சுட்டு எக்ஸ்ட்ராவாக அந்த ஸ்கேலப் டிசைன் இருக்கும், அது நெக்கு கிட்ட வர மாதிரி கரெக்டாக வச்சுக்கணுங்க. வச்சுட்டு அந்த ஸ்ட்ரெயிட்டாக ஒரு ஸ்டிச் போட்டுக்கலாம். அதாவது அந்த நெக்கு கிட்ட இருந்து கீழே வரைக்கும், கீழே இடுப்பு வரைக்குமே ஸ்ட்ரெயிட்டாக ஸ்டிச் போட்டுக்கணும்.
ஏன்னா நம்ம வந்து அந்த ஷோல்டர்லேருந்து தான் கரெக்டான அளவு எடுத்தோம். அதனால் அந்த ஸ்கேலப் ரவுண்டுங்கிறது நெக்குக்கும் கொஞ்சம் மேலே தான் அதிகமாக தான் இருக்கும். அதிகமாகவே வச்சு அந்த ஷோல்டர்லேருந்தே ஸ்ட்ரெயிட் லைன் போட்டுக்கணுங்க. ஸ்ட்ரெயிட்டாக ஸ்டிச் போட்டுக்கணும். ஓகே, கொஞ்சம் பொறுமையாகவே ஸ்டிச் போட்டோம்னா ஸ்ட்ரெயிட்டாக வரும். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் அந்த குட்டி குட்டி த்ரெட்டெல்லாம் கட் பண்ணி கையோடு எடுத்துட்டோம்னா நமக்கு பர்ஃபெக்ட் ஃபினிஷிங் வரும். கீழேயும் அப்படி தாங்க ஃபினிஷ் பண்ணியிருக்கோம் ஆல்ரெடி ப்ளவுஸான்றதுனால கீழே வந்து ஒரு ஃபோல்ட் பண்ணி அடிச்சுக்கலாம். எக்ஸ்ட்ராவாக கிளாத் இருந்தால் ஒரு ஃபோல்ட் பண்ணி அடிச்சுக்கலாம். ஏன்னா நம்ம அளவு வந்து கரெக்டாக தான் எடுத்தோம். ஒருவேளை ஸ்டிச் பண்ணும்போது இழுத்துருந்தால் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக கிளாத் வரும், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, கீழே மடித்து அடிச்சுக்கலாம். ஓகே, அந்த ஸ்கேலப் டிசைன் கீழே இருந்து மேலே அடிச்சுட்டு வரும்போது கரெக்டாக அந்த ஸ்கேலப் ரவுண்டு கரெக்டாக தைச்சிட்டு வரணுங்க. அப்போ தான் வந்து அந்த முதுகு பக்கத்தில் இருக்கிற அந்த டிசைன் வந்து தூக்காமல் இருக்கும். மேலே நெக்கு கிட்ட வரப்போ நம்ம ஸ்ட்ரெயிட்டாகவே அடிச்சுக்கலாம். ஏன்னா மேலே வந்து கீழே கிளாத் இருக்காது இல்லைங்களா, அதனால். ஓகே, இப்போ ஷோல்டர்கிட்ட ஸ்ட்ரெயிட் லைன்னாக ஒரு ஸ்டிச் போட்டுட்டு கீழே ஹிப்பு வரைக்குமே ஸ்ட்ரெயிட்டாக ஒரு ஸ்டிச் போட்டுட்டோம்னா அவ்வளோதாங்க. ஒன் சைடு இந்த டிசைன் வந்து கம்ப்ளீட் ஆயிரும். இதே மாதிரியே தான் சேம் இன்னொரு பீஸும் ரெடி பண்ணி இன்னொரு பக்கமும் வச்சு அடிக்கணும். டபுள் வேலை தான் இருந்தாலும் நம்மளுக்கு அந்த டிசைன் வேணுன்றப்ப பொறுமையாக செஞ்சு தான் ஆகணுங்க. பார்த்தீங்கன்னா கீழேயுமே அதே போல் அடித்து எடுத்துட்டேன். எனக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கிளாத் இருந்துச்சு, அதனால் உள்ளே ஃபோல்ட் பண்ணி தள்ளி விட்டுட்டு அப்படியே ஸ்டிச் பண்ணி எடுத்துட்டேங்க. ஓகே, இப்போ ஃபைனல் லுக் காமிக்கிறேன் பாருங்கள். ஒன் சைடு தைச்சி முடிச்சிருக்கேன். முடிஞ்ச அளவுக்கு டபுள் ஸ்டிச்சாக போட்டுக்கலான்னு சொல்லி கீழே வந்து கொஞ்சம் கிளாத்தை விட்டுட்டேன். அதனால் ஃபோல்ட் பண்ணி மறுபடியும் அடிக்கிறேன், அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லைங்க. சின்ன சின்ன மிஸ்டேக் பண்ணினாலுமே அதை கரெக்ட் பண்ணி ரெடி பண்ணுறதுக்கு தெரிஞ்சிட்டோம்னாவே போதுங்க. நாம் ஸ்டிச் பண்ண தைரியமாக ஸ்டிச் பண்ணலாம். பாருங்கள், அந்த ஒன் சைடு டிசைன் ஃபினிஷ் பண்ணேன் இல்லைங்களா, இதுவே நல்லா இருக்குது பாருங்களேன். இப்படியே கூட விடலாம் இந்த டிசைன். இது வந்து டபுள் சைடும் ஃபினிஷ் பண்ணி அந்த அம்புக்குறி காட்டின இடம் பார்த்தீங்கன்னா அந்த முக்கோணம், இந்த ஸ்கொயர் பீஸ் முக்கோணமாக ரெடி பண்ண பார்த்தீங்களா, அதுதான் கீழே வச்சு அடிச்சிருக்கேன். அந்த ஸ்டிச்சிங் லைன் தெரியாமல் இருக்கிறதுக்காக லேஸ் வச்சு தைச்சிருக்கேன். ஃபைனல் லுக் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.
கண்டிப்பாக இந்த வீடியோ யாராவது ஒருத்தருக்காச்சும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணிடுங்க. நான் நம்ம சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.